ஹாய் கைஸ், இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா ஆடு வளர்ப்பு மறைந்திருக்கும் உண்மை சம்பவங்கள், அதாவது அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் நம்ம சேனல் சார்பாக. அதுக்கு உள்ளே போகலாம். அது நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது வந்து இப்போது ஆடு மாடு வளர்க்குறத பற்றி நம்ம வளர்க்குறோன்னு சொன்னால் ஊரில் இருக்கிறவங்களாம் நம்மளை பற்றி கேவலமாக பேசுவான். ஆனால் அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, எவ்வளோ வருமானம் இருக்குதுன்னு பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து லாஸ்ட் வரையும் நீங்கள் பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தகவலாக தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுன்னு வேறு எதுவும் பார்க்க போயிடாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக சொல்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்காக சொல்கிறேன். தயவுசெய்து தள்ளிட்டு போயிட்டால் உங்களுக்கு தான் நஷ்டம். ஓகேவா, போகலாமா? இப்போது ஆடு வளர்க்குறத பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போது ஆடு வளர்க்குறத பற்றி பேச போகிறோம். அதாவது ஒரு ஆடு இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் விற்கிது, பன்னெண்டாயிரம் விற்கிது. இன்ன முன்னெல்லாம் வந்து ஆடு வந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் விற்றுனுச்சு. இப்போ பெரிய பெரிய ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோவுக்கு மேலே வந்தாவே பத்தாயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம், நாலாயிரம் விற்கிற ஆடெல்லாம் இப்போ எல்லாம் ரேட்டு ஓவர் ஆகிடுச்சு. கிலோ வந்து ஆயிரரூபா போகுதுன்னா பத்து கிலோ வந்தாவே பத்தாயிரரூபா விற்றுறாங்க ஆடு. இப்போ வந்து மாடோட இப்போ ஆடு வந்து ரொம்ப பெனிஃபிட். மாடுனா வந்து பார்த்திங்கன்னா அது கன்றுக்குட்டி போட்டு அது மூணு நாலு வருஷம் வளர்ந்த பின்னாடி அதுக்கப்புறம் சினைக்கு வந்து அது கன்று போடுறதுக்கு இன்னொரு வருஷம் நாலு வருஷம் முடிஞ்சு பால் கறந்து அதோட பெனிஃபிட் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு அஞ் நாலரை வருஷம் மேலே ஆகிடுதுங்க. ஆனால் வந்து ஆடு அப்படி கிடையாது. ஒரு ஆடு வந்து ஆறு மாதத்துக்கு வந்து கன்று போட்டுருது. ஆனால் வந்து மாடெல்லாம் பத்து மாதம் வெயிட் பண்ணும். ஆறே மா வருஷத்துக்கு வந்து ரெண்டு ஈத்து வந்து ரெண்டு வாட்டி கன்று போட்டுருது ஆடு. அதனால் வந்து ஒவ்வொரு ஆடு பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு ரெண்டு குட்டி போடுது. இன்னும் சில ஆடுகள்லாம் வந்து நாலு குட்டி போடுது ஆச்சுங்களா. இந்த மாதிரி ஆடு வளர்த்திங்கன்னா நிறைய ஆடு வந்து வருஷத்துக்கு நிறைய உற்ப உற்பத்தி ஆகிடுதுங்க இல்லையா. மாடெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு கன்றுனா வந்து உற்பத்தி திறன் வந்து கொஞ்சம் கம்மி. ஆனால் ஆடெல்லாம் அப்படி கிடையாதுங்க. வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து போகிறதுனால ரெண்டு வாட்டி கன்று போடுறதுனால ஒரு கண்ணே வந்து ஒரு வாட்டி குட்டி போட்டாவே ரெண்டு குட்டி போடுது இல்லையா. அப்போ ஆறு மாதத்துக்கு இன்னொரு குட்டி போட்டுச்சுன்னா நாலு குட்டி, வருஷத்துக்கு நாலு குட்டி போடுதுங்க இல்லையா. அது அது நாலு குட்டி போட்டாலும் இன்னொரு ஒரு பெனிஃபிட் இருக்குது. என்ன பெனிஃபிட் தெரியுங்களா? மாடு வளர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலரை வருஷத்துக்கு அப்புறம் பால் கறந்து ஊற்றி அப்புறம் க வளர்த்து நாலு வருஷம் கழித்து கன்று போட்டு பால் கறந்து ஊற்றி நீங்கள் லாபம் சம்பாதிப்பீங்க. ஆனால் ஆடு அப்படி கிடையாது. ஒரு ஆடு வந்து குட்டி போட்டுச்சுன்னா அது வந்து குட்டி போட்டு ஆறு மாதத்துக்குள்ளே அது திருப்பின்னு வந்து பெரிய ஆடாக வளர்ந்துருது. அந்த குட்டி வளர்ந்து திருப்பின்னு சினைக்கு வந்து திருப்பின்னு ஆடு குட்டி போட ஆரம்பிச்சிடுது. சீக்கிரமே வந்து நம்மளுக்கு அது வளர்ச்சியும் ஆறே மாதத்துல வளர்ந்து குட்டி போடவும் ஆரம்பிச்சிடுது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒரு குட்டி ரெண்டு ரெண்டு குட்டியாக போட ஆரம்பிச்சிடுது இல்லைங்களா. அதனால் வந்து வளர்ச்சிகள் அதிகம். ஒரு குட்டி பத்தாயிரரூபா. அதாவது வந்து ஒரு சின்ன குட்டி ஒன்று ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வளர்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் வளர்த்திங்கன்னா, ஆறு மாதம் கூட கிடையாது, ஒரு மூணு மா நாலு மாதம் வளர்ச்சி வளர்த்திங்கனாவே அது வந்து எட்டாயிரம் பத்தாயிரத்துக்கு விற்றுறலாம்.
கன்ஃபார்மாக, புரியுதுங்களா? இதனால் வந்து அதிகம் வந்து லாபம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டில் தான் இருக்குது. ஆடு மேய்க்கிறவங்களாம் பார்த்தா கேவலமாக தான் நினைப்பான். மற்றவன் கேவலப்படுத்துகிறான்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஆடை வந்து நீங்கள் வளர்க்காம விட்றாதீங்க. இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு போகிறவனை விட ஆடு மேய்க்கிறவன் தான் வந்து ஹையஸ்ட்டாக வந்து சம்பளம் வாங்க ஆரம்பிக்கிறான். அது என்னுடைய கருத்து கணிப்பு. ஒரு ஆடு மேய்க்கிறவன் வந்து ஒருத்தன் வந்து ஆடு வந்து நூறு ஆடு நூற்றம்பது ஆடு மேய்க்கிறான். ஆடு மேய்க்கிறவன் மேக்ஸிமம் நூறு ஆடுக்கு கம்மியாக மேய்க்கிறதே நான் பார்த்தது இல்லை. இல்லைனா மேக்ஸிமம் ஐம்பது மேய்க்கிறான். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஐம்பது ஆடு ஆறு மாதம் மேய்ச்சான் ஓ மேய்ச்சானா எவ்வளோ ஆகுது? நூறு ஆட்டுக்குட்டி போடுது. நூறு ஆட்டுக்குட்டி ப்ளஸ் அவனோட ஐம்பது ஆடு இருக்குது. அது அடுத்த ஆறு மாதம் ப்ளஸ் நூறு ரெண்டு குட்டி, அது எவ்வளோ எவ்வளோ ஆகுது? இரநூறு குட்டி. ஐம்பது ஆடு வந்து வருஷத்துக்கே வந்து இரநூறு குட்டி கன்ஃபார்மாக போடுது. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அப்போது இரநூறு ஆடு ப்ளஸ் பழைய ஆடு ஆ எவ்வளோ ஆச்சு? இரநூத்தொம்பது ஆயிடுச்சா? ஆ ஒரு ஆடு வந்து நீங்கள் மேக்ஸிமம் ஒரு பத்தாயிரம் வச்சிங்கன்னா கூட நீங்கள் இரநூத்தம்பது ஆடுக்கு எது எவ்வளோ விற்குதுன்னு நீங்களே பத்து ஆடு விற்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம். அப்போ இரநூத்தம்பது ஆடு விற்றீங்கன்னா எவ்வளோ? நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். பத்தாடுக்கே வந்து நம்ம வந்து ஒரு லட்சம், ஒரு ஆடு பத்தாயிரரூபா விற்றா அப்படின்னா இரநூத்தம்பது ஆடுக்கு எவ்வளோ ஆச்சு? நீங்களே கணக்கு போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இதில் இருக்கிற பெனிஃபிட்டு கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் வந்துருச்சா வருஷத்துக்கு கணக்கு. அதை விற்றீங்க மொத்தம் இரநூத்தம்பது ஆடு லோடு கணக்கு பத்தாயிரரூபான்னு கணக்கு போட்டால் இருபத்தஞ்சி லட்சம் வந்துருச்சா? அதை நீங்கள் மாதம் மாதம் கணக்கு போட்டு பிரித்து பாருங்கள் எத் எவ்வளோ வருதுன்னு. அப்படி நீங்கள் ஆட்டை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இன்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதத்துக்கு பார்த்து கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு லட்ச ரூபா வருது வருமானம். ஆடு மேய்க்கிறதுக்கு கூலி கீலின்னு அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஐம்பதாயிரரூபா கழிச்சிட்டா கூட ஒன்றரை லட்ச ரூபா வருது. டாக்டர் கூட இப்போ வந்து ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ தான் சம்பளம்னு வச்சுக்கோங்களேன். ஆ டாக்டர் சம்பளம் அளவுக்கு நீங்கள் வாங்க போகிறீங்க. ஆனால் கேவலப்படுத்துகிறானுங்க ஆடு மேய்க்கிறத பற்றி, ஆடு மேய்க்கிற தொழிலை பற்றி. அவங்கள பற்றி நானாக உண்மையிலே சொல்கிறேன், ஒரு கவர்மெண்ட்டு வேலைக்கு போகிறவனா இருக்கட்டும், இல்லை ஒரு வருஷம் நீங்கள் ஒன்றும் இல்லை கவர்மெண்ட் வேலைக்கு போகிறவனையும் ஒரு நூறு ஆடு மேய்க்கிறவனையும் சம்பளத்தை வருஷத்தில் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆடு மேய்க்கிறவனுடைய இன்கம் தான் அதிகம். என்ன தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு கருத்து கணிப்பு. நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க, ஒருத்தன் ஆ ஒரு ஐம்பதாயிரரூபா சம்பளமாக கூட வச்சுக்கலாமே. ஆடு மேய்க்கிறவனையும் ஒரு ஐம்பதாயிரரூபா மாதம் சம்பாதிக்கிறவனையும் ஒரு வருஷத்தில் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அவனோட வருமானம் பெருசாக வருஷத்துக்கு இவனோட வருமானம் பெருசான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆடு மேய்க்கிறவனோட வருமானம் தான் அதிகம்னு நான் சொல்லுவேன். அவனோடது ஆட்டு எருவும் வித்தரலாம், ஆடும் குட்டி போட்டு பெருகிடுது, அவனுக்கு நல்லா ஒரு இன்கம் பா இன்கம் வருது, புரியுதுங்களா? அவனுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. காட்டுக்கு ஓட்டிகிட்டு போகிறான், மேய்க்கிறான், வரான். ஒரே ஒருத்தன் மேய்ச்சிக்கலாம் அவனுடைய நூறு ஆட்டை ஒரு ஒரு ஆளுக்கு. ஆனால் வந்து கொஞ்சம் எங்கேனா வெளியில் போகணும், இது மாதிரி எங்கேனா விசேஷம் போகணுன்னாக்கா தான் போக முடியாது. அதுக்கு என்ன ஒரு ஆள் அன்றைக்கி மட்டும் ஒரு இரநூறுவா முந்நூறுரூபா இல்லை இன்றைக்கி ரேட்டுக்கு ஒரு நா ஆடு மேய்க்கிறதுக்கு வந்து ஆயரூபா கூலி கொடுத்து கூட அந்த ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு மேய்ச்சிக்கலாம், ஆளை விட்டு மேய்ச்சிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரிலாம் மேய்க்கிறவங்க இருக்கிறாங்க, மேய்ப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் மேய்க்கிறதுக்கு ஆயரூபா தரேன்னா யாரோ ஒருத்தர் மேய்க்கிறவன் இருந்தால் மேய்ப்பான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்கள் பல்லை கடிச்சின்னு எந்த ஒரு விசேஷத்துக்கும் போகாத நீங்கள் கம்முன்னு ஒரு வருஷம் நான் ஆடு மேய்ச்சிங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிஸ்னஸை விட்டு இருபத்தஞ்சி லட்சத்தை நீ இருபத்தஞ்சி லட்சம் இல்லைனாலும் ஒரு பதினெட்டு இருபது லட்சம் வந்துச்சுன்னா கூட உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? எடுத்துகிட்டு போய்ட்டு எதனா ஒரு பிஸ்னஸ், பெரிய பிஸ்னஸாக ஒரு கம்பெனி கிம்பெனி எதனா சின்ன கம்பெனி எதனா வச்சு நீங்கள் ஒரு பத்து பேருக்கு வேலை செஞ்சு அப்போ நீங்கள் கௌரவத்தை தேடிக்கோங்க. பேசிக் எப்படி இருக்குதுன்ற வந்து பார்க்க வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு எப்படி வாழ்ந்தன்றது முக்கியம் இல்லை, லாஸ்ட்டாக எப்படி வாழ போகிறோன்றது தான் முக்கியம். சிம்பு சொல்வார் அது மாதிரி தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எப்படி வாழ்கிறது வந்து சரித்திரம் வந்து எப்போவுமே பேசாது. நீ லாஸ்ட்டாக நீ எப்படி வாழ்கிறன்றது தான் கண்டிப்பாக சரித்திரம் ஹிஸ்ட்ரி படைக்கும். நீ வந்து பேசிக் ஃபஸ்ட்டில் வந்து நீ பிச்சை எடுத்தியா, இல்லை எங்கன்னா கூலி வேலைக்கு செஞ்சு போனியா, இல்லை எங்கன்னா போய் திருடனியா, அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணாலும் வந்து இந்த சமுதாயம் வந்து மறந்துடும். நீ லாஸ்ட்டாக நீ என்ன ப வசதியாக்கிறியா, நீ இன்னும் பிச்சைக்காரனாக தான் வாழ்கிறியா அப்படின்றது தான் லாஸ்ட்டு தான் கணக்கில் நீ எப்படி வாழ்கிறன்னு தான் இந்த சமுதாய மக்கள் ஏற்றுப்பாங்க. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த வேலை செஞ்சாலும் அது சம மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் மறந்துடுவாங்க. மறக்கிற மாதிரி வளர்ச்சியில் வளர்ந்துட்டு இருந்தால் மறந்துடுவாங்க, புரியுதா? நீ பிச்சைக்காரனாக பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இன்றைக்கி ஓஹோன்னு நல்லா கார் வசதி.